ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து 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 மற்றவர்களுக்கு ஒரு பொறாமைதான். நீயும் அமைதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்றுதான் நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் விடுகிறார்களா? விடமாட்டார்களே. எப்ப பார்த்தாலும் நீ இதை செய்தாய், அதை செய்தாய், அந்த விஷயம் செய்தாய், இந்த விஷயம் செய்தாய் என்ற ஒரே ஒரு விஷயங்களை ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருப்பாய். அதை வைத்தே மற்றவர்கள் உன்னை எப்ப பார்த்தாலும் கதற விடுகிறார்கள். யார் என்ன சொன்னாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் யோகம் வரும், அதில் மாற்றம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. எவ்வளவோ நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் பொழுது நீ எதற்காகத்தான் கவலைப்படுகிறாய்? கவலைப்பட வேண்டாம். உன்னை நான் எப்பொழுதுமே கண்ணுக்குள் வைத்துதான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். உன்னை எந்த இடத்திலேயும் உன்னை தளர விட்டுவிடக் கூடாது என்றே நினைக்கிறேன். உன்னை நான் ஒரு பொழுதும் ஒரு நாளும் கஷ்டத்தில் ஆழ்த்த மாட்டேன். நிம்மதியோடு வைத்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன் என்றால் கண்டிப்பாக நான் நிம்மதியாகவே வைத்திருப்பேன். சின்ன ஆசைகளிலிருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் அனைத்தும் எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுக்க வேண்டும், எந்த மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்பது தெரியும். நான் நிச்சயமாக என்னுடைய பிள்ளைகளுக்கு அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையை தான் கொடுப்பேன். பொறாமை இங்கு இருக்கும் அனைவருக்கும் பொறாமை எப்பொழுதும் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். நீயே ஒன்றே ஒன்று யோசித்து பார். நீ எவ்வளவு முன்னுக்கு வருகிறாய், ஆனால் உன்னை எப்படியெல்லாம் தள்ளி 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 விடுகிறார்கள். அதுதான் இந்த உலகத்தில் மற்றவர்கள் உனக்கும் உள்ள வித்தியாசம். நீ நினைக்கலாம் மற்றவர்கள் நம்மை நன்றாகத்தான் வைத்திருக்கிறார்கள் என்று ஏதேதோ நீ நினைக்கலாம். ஆனால் என்ன, மற்றவர்கள் எல்லோரும் உன்னை ஒரு ஏமாளியாகவும் பணம் இல்லாதவளாகவும் மட்டுமே பார்க்கிறார்கள். அதாவது ஒருவன் கொஞ்சம் தரத்தில் தாழ்ந்து போனால் உடனடியாக அவன் நமக்கு காலுக்கு கீழே என்று நினைப்பார்கள் அல்லவா? அந்த மாதிரி நம் அதற்கெல்லாம் இடம்விடக்கூடாது தானே. நம் வாழ்க்கையில் முன்னேறுவோம். நிச்சயமாக எடுத்து வைக்க வேண்டிய, நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலேயும் யோகங்கள் உண்டாகும். அளவுக்கு மீறிய சந்தோஷங்கள், அளவுக்கு மீறிய யோகங்கள் அனைத்தும் உண்டாகும். பொறாமை பிடித்தவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நினைத்து நீ ஒரு பொழுதும் வருந்தாதே. அவர்கள் அனைவரும் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் அதெல்லாம் விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் அமைதி வேண்டும் என்றால் நான் சொல்வதை மட்டுமே கேள். நான் உன்னுடைய அம்மா. உன்னுடைய வாழ்க்கையை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் அம்மா. உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நல்லபடியாக செய்து கொடுக்கும் அம்மா. உன்னை ஒரு நாளும் கண்கலங்க விடமாட்டேன். நீ என்றும் நீயாக இரு. நான் உனக்காக என்றும் நல்லதுதான் செய்வேன். பிள்ளையே, நான் உன்னுடைய குல தெய்வம், வீட்டை காக்கும் தெய்வம், உன்னை காக்கும் தெய்வம் அனைத்தும் நானே. இனிதான் உன் வாழ்வில் பலவிதமான இன்பங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வரும் பொழுது எதையும் நினைத்து வருந்தாமல் எல்லாம் மாறும், எல்லாம் யோகமாகும் என்பதையே நினைத்து சந்தோஷப்படு. நீ சந்தோஷமாக இருந்தால் நானும் இங்கு சந்தோஷமாகவே இருப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதை தயவு செய்து புரிந்து கொண்டு நிம்மதியாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.